திருமணமாகி சில நாட்களுக்கு பிறகு எனது பதினாறு வயது மகள் எனது இரண்டாவது கணவரை சுற்றியே திரிவதை உணர்ந்தேன். என் கணவரும் அடிக்கடி நள்ளிரவில் எழுந்து என் மகளின் அறைக்கு செல்வார். நான் கண் விழித்து அவரிடம், இவ்வளவு இரவு எங்கே போயிருந்தீர்கள் என்று கேட்டால் அவர் ரியாவுக்கு பயமாக இருந்தது, அதனால் அவளது அறையிலேயே தூங்கிவிட்டேன் என்று கூறுவார். ஒரு நாள் நான் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தபோது கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. நான் நீண்ட நேரம் கதவை தட்டினேன். ஆனால் உள்ளிருந்து எந்த சத்தமும் வரவில்லை. நீண்ட நேரத்திற்கு பிறகு என் கணவர் கதவை திறந்தார். அவர் உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்திருந்தது. ஏதோ உடல் உழைப்பு செய்துவிட்டு வந்தவர் போல் இருந்தார். நான் வீட்டிற்குள் நுழைந்ததும் என் மகளும் பயத்துடன் அமர்ந்திருந்ததை கண்டேன். அவள் விரைவாக படுக்கை விரிப்பை சுருட்டிவிட்டு எதுவும் சொல்லாமல் குளியல் அறைக்கு சென்று விட்டாள். குளியல் அறைக்குள் துணி துவைக்கும் சத்தம் கேட்டது. அவள் படுக்கை விரிப்பை துவைக்கப் போயிருக்கிறாள் என்று நான் புரிந்து கொண்டேன். நான் நீண்ட நேரம் கதவை தட்டினேன். ஆனால் அவள் உள்ளிருந்து எந்த பதிலும் சொல்லவில்லை. சிறிது நேரம் கழித்து அவள் குளித்துவிட்டு வந்து அந்த விரிப்பை உலர்த்த போட்டாள். எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் இப்படி ஏதாவது நடந்திருக்கலாம் என்று என் மனம் நம்ப மறுத்தது. ஒரு நாள் நான் வேலைக்கு செல்லாமல் என் மகளின் அறையில் ஒளிந்து கொண்டேன். சிறிது நேரம் கழித்து என் கணவர் என் மகளின் அறைக்கு வந்தார். அதன் பிறகு நான் கண்டதை பார்த்து என்னையே நொந்து கொண்டேன். நான் என் மகளை என் இரண்டாவது கணவருடன் தனியாக விட்டிருக்காவிட்டால் இது நடந்திருக்காது. என் பெயர் பாயல். நான் ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவள். நான் ஒரு மிகவும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவள். என் அப்பா ஒரு விவசாயி. ஆனால் அவர் எங்களை படிக்க வைத்து ஒரு பெரிய மனிதராக ஆக்க விரும்பினார். அதனால் என்னையும் என் அண்ணனையும் இருவரையும் டெல்லிக்கு அனுப்பினார். நாங்கள் அண்ணன் தங்கை இருவரும் டெல்லியில் தங்கி படித்து கொண்டிருந்தோம். ஆனால் மிகவும் முயற்சி செய்தும் எங்களால் எந்த தேர்வுகளிலும் வெற்றி பெற முடியவில்லை. டெல்லியில் நான் அங்கித் என்பவரை சந்தித்தேன். அவர் எங்கள் சீனியர். என் தோழி ஒருத்தி, உனக்கு எதுவும் புரியவில்லை என்றால் நீ அங்கித்திடம் உதவி கேட்கலாம், அவர் மிகவும் நல்ல பையன், நிச்சயமாக உனக்கு உதவுவார் என்று சொன்னாள். அதனால் நான் சில நேரங்களில் அங்கித்திடம் என் பிரச்சனைகளை பற்றி பேசுவேன். படிப்படியாக எனக்கு அங்கித்தின் குணம் மிகவும் பிடித்தது. நான் அவர் மீது ஈர்க்கப்பட்டேன். நான் விரும்பாமலேயே அவர் மீது நெருக்கமானேன். என்னை தடுத்து நிறுத்த நான் நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் அது நடக்கவில்லை. நாங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மிகவும் நெருக்கமாகிவிட்டோம். சில காலங்களுக்கு பிறகு அங்கித்துக்கு வேலை கிடைத்தது. அவர் வேறு நகரத்திற்கு மாறினார். ஆனால் எங்கள் காதலில் எந்த குறையும் இல்லை. ஆனால் இப்போது அங்கித்தின் வீட்டில் திருமணம் செய்ய சொல்லி அவரை வற்புறுத்த தொடங்கினர். சில நாட்களுக்கு பிறகு அங்கித் என்னிடம் பேசுவதை குறைத்து கொண்டார்.
நானும் மிகவும் கடுமையாக படித்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. இதற்கிடையில் என் அண்ணனுக்கும் வேலை கிடைத்தது. அவரும் வேறு நகரத்திற்கு சென்று விட்டார். இப்போது நான் டெல்லியில் தனியாக இருந்தேன். சில நாட்களுக்கு பிறகு என் அப்பாவிடம் இருந்து போன் வந்தது. அவர், பாயல், நேரத்தை வீணாக்காதே, நீயும் வீட்டிற்கு வந்துவிடு, நான் ஒரு நல்ல பையனை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்றார். நான் அப்பாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு வீட்டிற்கு செல்ல புறப்பட்டேன். நான் ரயில் நிலையம் வந்ததும் அங்கித் எனக்காக அங்கே காத்திருப்பதை கண்டேன். அவர், நீ என்னை இப்படி விட்டு விட்டு போக முடியாது, உன் அப்பா உனக்கு வேறு ஒருவருடன் திருமணம் செய்ய போகிறார் என்று கேள்விப்பட்டேன். நான் அதை நடக்க விட மாட்டேன். நீ என்னுடையவள், என்னுடையவளாகவே இருப்பாய் என்றார். நான் அவரை தடுக்க நிறைய முயற்சி செய்தேன். நான் என் அப்பாவிற்கு மறுப்பு சொல்ல முடியாது. மேலும் நாம் இருவரும் வேறு வேறு சாதியை சேர்ந்தவர்கள் என்பதால் நம் திருமணம் நடக்காது என்றேன். ஆனால் அங்கித் என் பேச்சை கேட்க தயாராக இல்லை. நீ என்னை மணக்கவில்லை என்றால் நான் ரயில் முன்பு குதித்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று கூறி ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்து விட்டார். இது அனைத்தும் மிகவும் திடீரென்று நடந்தது. நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. இப்போது நான் அங்கித் அல்லது அப்பா இருவரில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதனால் நான் அங்கித்தை தேர்ந்தெடுத்தேன். நாங்கள் ஒரு கோவிலில் திருமணம் செய்து கொண்டோம். இப்போது அங்கித் என் கணவராக ஆகிவிட்டார். நான் அவருடன் என் வீட்டிற்கு வந்தபோது என் பெற்றோர்கள் நெஞ்சில் அடித்து கொண்டனர். என் அப்பா தலையில் கை வைத்து தரையில் அமர்ந்து என் அம்மாவிடம், நான் சொன்னேனே, வயதுக்கு வந்த பெண்ணை வீட்டை விட்டு வெளியே படிக்க அனுப்பாதே என்று. ஆனால் நீ கேட்கவில்லை. இப்போது நீயே பார், அவள் என்ன செய்திருக்கிறாள். அவள் இந்த சமூகத்தில் நம் மரியாதையை கெடுத்து விட்டாள் என்றார். அதன் பிறகு என் அப்பா என்னிடம் எதுவும் பேசவில்லை. என் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லவில்லை. என் அம்மாவும் அழுது கொண்டே இருந்தார். எதுவும் பேசவில்லை. இருபது நாட்களின் காதலுக்காக நான் என் பெற்றோர்களின் இருபத்தைந்து வருட காதலை புறக்கணித்து விட்டேன் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் இப்போது எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் நான் அங்கித்தை திருமணம் செய்து அவரது மனைவியாகிவிட்டேன். படிப்படியாக என் கிராமத்தினருக்கும் இது தெரிந்தது. அனைவரும் என் வீட்டை சுற்றி குவிய தொடங்கினர். நாங்கள் இருவரும் சாதிக்கு வெளியே திருமணம் செய்து கொண்டதால் கிராமத்தில் பலவிதமான பேச்சுக்கள் எழுந்தன. கிராமத்தில் பஞ்சாயத்து கூட இருந்தது. அங்கே எங்கள் எதிர்காலத்தை பற்றி முடிவு செய்யப்பட இருந்தது. அதாவது நாங்கள் இருவரும் ஒன்றாக இருக்க வேண்டுமா அல்லது எங்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமா என்பது.
அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் என் அப்பா எனக்கு ஆதரவு அளித்தார். என் மகிழ்ச்சிக்காக என்னையும் அங்கித் இருவரையும் கிராமத்தில் இருந்து பாதுகாப்பாக வெளியேற்றி நகரத்திற்கு அனுப்பினார். கிராமத்தில் பஞ்சாயத்து கூடுவது என்றால் என்னவென்று என் அப்பாவிற்கு நன்றாக தெரியும். பஞ்சாயத்து மிகவும் கடுமையான தண்டனை கொடுக்கும். அதன் தீர்ப்பை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் கிராமத்தை விட்டு வந்த பிறகு நாங்கள் இருவரும் அங்கித்தின் வீட்டிற்கு சென்றோம். ஆனால் அவரது வீட்டினரும் எங்களை வீட்டை விட்டு வெளியேற்றினர். இப்போது எங்களுக்கு தங்க இடம் இல்லை. எங்களுக்கு வேறு எங்கும் இடம் கிடைக்காததால் அங்கித் வேலை செய்யும் இடத்திற்கே சென்றோம். நான் மனதளவில் வருத்தமாக இருந்தாலும் என் காதலை மணந்து கொண்டதில் மகிழ்ச்சியாக இருந்தேன். எதிர்காலத்தில் என் அப்பாவை மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையும் இருந்தது. நாட்கள் இப்படியே கழிந்தன. என் மற்றும் அங்கித்தின் காதல் வளர்ந்து கொண்டே இருந்தது. பிறகு அந்த நாளும் வந்தது. ஒவ்வொரு கணவன் மனைவியும் எதிர்பார்த்த நாள். எங்கள் வாழ்க்கையில் எங்கள் மகள் ரியா வந்தாள். ரியா பிறந்த அந்த நாள் எங்கள் வாழ்க்கையின் சிறந்த நாள். ரியா பிறந்த போது என் அப்பா முதல் முறையாக என் வீட்டிற்கு வந்தார். நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். பிறகு ஒரு நாள் எங்கள் மகிழ்ச்சிக்கு தீங்காகிவிட்டது. பெற்றோரின் ஆசீர்வாதம் இல்லாத திருமணம் ஒருபோதும் வெற்றி பெறாது என்று யாரோ ஒருவர் கூறியது உண்மைதான். எங்கள் வாழ்க்கையிலும் அதுவே நடந்தது. ரியாவுக்கு பனிரெண்டு வயது இருந்தபோது அங்கித் ஒரு சாலை விபத்தில் இறந்து விட்டார். அவர் இறந்த பிறகு எங்கள் உலகம் முடிந்து விட்டது. எங்கள் உறவினர்கள் அனைவரும் எங்கள் மீது எந்த அளவுக்கு கோபமாக இருந்தனர் என்றால் யாரும் அவரது சடலத்திற்கு தோள் கொடுக்க கூட வரவில்லை. எங்களுக்கெல்லாம் முடிந்து விட்டது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் என் கணவரின் மரணத்திற்கு பிறகு அவரது வேலை எனக்கு கிடைத்தது. அந்த வேலையின் காரணமாக நான் என் மகளை பராமரிக்க முடிந்தது. அந்த வேலை இல்லை என்றால் நாங்கள் தாயும் மகளும் பசியால் செத்து போயிருப்போம். கணவர் இறந்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு நான் என் பெற்றோர் வீட்டிலே தங்க தொடங்கினேன். ஒரு நாள் என் அப்பா, பாயல் மகளே, எவ்வளவு காலம் இப்படி சோகமான வாழ்க்கையை வாழ்வாய்? வாழ்க்கை மிகவும் பெரியது, தனியாக வாழ முடியாது என்று சொன்னார். ரியாவுக்கு ஒரு தந்தையும் உனக்கு ஒரு கணவனும் தேவை. நீ விரும்பினால் நான் யாராவது ஒருவரிடம் உன் திருமணத்தை பற்றி பேசுகிறேன் என்று அப்பா கேட்டார். நான் என் அப்பாவின் மனதை இவ்வளவு வேதனைப்படுத்தி இருந்ததால் இந்த முறை என்னால் மறுக்க முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு என் அப்பா என் விருப்பப்படி ஒரு பையனுடன் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். அவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே வேலைக்கு செல்வார். எனக்கு விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே. ஆரம்பத்தில் எங்கள் இருவருக்கும் இடையே எல்லாம் நன்றாக இருந்தது.
மூன்று வருடங்கள் மகிழ்ச்சியாக கழிந்தன. என் மகள் ரியாவுக்கும் பதினாறு வயது ஆகிவிட்டிருந்தது. இப்போது எனக்கு அவளை பற்றியும் கவலை ஏற்பட்டது. அவள் தனது மாற்றாந்தாய் தந்தையுடன் மிகவும் நெருக்கமாக பழகத் தொடங்கினாள். அவள் வெளியே செல்ல விரும்பினால் கூட தனது அப்பாவுடன் தான் செல்வாள். மேலும் எனது இரண்டாவது கணவர் சில நேரங்களில் நள்ளிரவில் திடீரென எழுந்து அவளது அறைக்கு சென்று அங்கேயே இரவை கழிப்பார். சில நாட்கள் வரை எனக்கு இது தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் காலையில் நான் கண் விழித்த போது என் கணவர் என் மகளின் அறையில் இருந்து வெளியே வருவதை கண்டேன். அவர் எழுந்தவுடன் என் மகள் படுக்கை விரிப்பை எடுத்து குளியலறைக்கு சென்று பின்னர் குளித்துவிட்டு வெளியே வந்தாள். முதல் நாள் எனக்கு சந்தேகம் வரவில்லை. ஆனால் இது தினசரி நடக்க தொடங்கியது. என்னால் நேராக எதுவும் கேட்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த மனிதன் என் இரண்டாவது கணவராக இருந்தாலும் உறவில் ரியா அவருக்கு மகள்தான். இப்போது நான் மிகவும் கவலைப்படத் தொடங்கினேன். ஏனென்றால் என் பின்னால் என்ன நடக்கிறது, என் மகள் தினமும் படுக்கை விரிப்பை ஏன் துவைக்க வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. ஒரு நாள் நான் வேண்டுமென்றே மதியம் வீட்டிற்கு சீக்கிரமாக வந்தேன். அன்று என் கணவருக்கு விடுமுறை. அவர் அலுவலகத்திற்கு செல்லவில்லை. நான் நீண்ட நேரம் கதவை தட்டினேன். ஆனால் உள்ளிருந்து எந்த சத்தமும் வரவில்லை. என் கணவரின் பைக் உள்ளே நின்று கொண்டிருந்ததை கண்டேன். அதாவது அவர் அலுவலகத்திற்கு செல்லவில்லை. அதன் பிறகு நான் சத்தமாக கதவை தட்ட ஆரம்பித்தேன். நீண்ட நேரம் கழித்து என் கணவர் கதவை திறந்தார். அவர் உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்திருந்தது. ஏதோ உடல் உழைப்பு செய்துவிட்டு வந்தவர் போல் இருந்தார். நான் கோபத்துடன், நீங்கள் இவ்வளவு நேரம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டேன். அவர், நம் வீட்டில் தண்ணீர் வரவில்லை, அதனால் நான் தொட்டியை சரி செய்து கொண்டிருந்தேன் என்றார். நான், அது சரி, ஆனால் ரியா எங்கே? அவள் கதவை திறந்திருக்கலாமே என்றேன். அவர் பதற்றத்துடன் ரியா குளித்துக் கொண்டிருக்கிறாள் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார். ஆனால் அவருடைய பேச்சை நான் நம்பவில்லை. ஏனென்றால் சற்று முன்புதான் அவர் தொட்டி கெட்டுவிட்டது, தண்ணீர் வரவில்லை என்று சொன்னார். அப்படியானால் ரியா குளியலறையில் என்ன செய்கிறாள்? என் மனதில் சந்தேக புழு நெளிய தொடங்கியது. அது அமைதியாகவே இல்லை. என் பின்னால் இந்த வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை நான் கண்டறிய வேண்டும் என்று முடிவு செய்தேன். அந்த நாள் நான் எப்போதும் போல என் வேலைகளை முடித்துவிட்டு இரவு சீக்கிரமாக தூங்கிவிட்டேன். காலையில் நான் வழக்கம் போல் அலுவலகத்திற்கு சீக்கிரமாக புறப்பட்டேன். ஆனால் இன்று நான் அலுவலகத்திற்கு செல்லவில்லை. நான் பதுங்கி பதுங்கி எப்படியோ என் மகளின் அறைக்கு சென்று அங்கேயே மறைந்து கொண்டேன். என் கணவரும் என் மகளும் நான் அலுவலகத்திற்கு புறப்பட்டு விட்டதாக நினைத்திருந்தனர். அப்போது சிறிது நேரத்தில் என் கணவர் என் மகளின் அறைக்கு வந்தார்.
ரியா தனது படுக்கையில் படுத்திருந்தாள். என் கணவர் அவளிடம், ரியா, நீ தயாராக இரு, நான் இப்போதே வருகிறேன் என்றார். சிறிது நேரம் கழித்து ஒரு பெண் மருத்துவர் ரியாவின் அறைக்கு வந்து அவளை பரிசோதிக்க தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து அந்த பெண் மருத்துவர் என் கணவரிடம், நீங்கள் ரியாவை நாளை மருத்துவமனைக்கு அழைத்து வாருங்கள், நான் அடுத்த பரிசோதனையை அங்கே செய்வேன் என்றார். ரியா பதற்றத்துடன், டாக்டர், உங்களுக்கு தெரியும், நான் மருத்துவமனைக்கு வர முடியாது, என் அம்மாவுக்கு தெரிந்தால் மிகவும் மோசமாகிவிடும் என்றாள். அதற்கு அந்த பெண் மருத்துவர், அப்படியானால் உன் அம்மாவிடம் ஏன் இதை சொல்ல வேண்டும்? உன் பாவத்தை மறைக்க உனக்கு உதவி செய்யும் இதே மனிதன் தான் உனக்கு மேலும் உதவி செய்வார் என்றார். இதை கேட்டு என்னால் இருக்க முடியவில்லை. இங்கே என்ன நடக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் உடனடியாக வெளியே வந்து என் இரண்டாவது கணவரின் கன்னத்தில் அறைந்தேன். என் மகளுடன் நீ என்ன செய்தாய் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. நீ இவ்வளவு மோசமான மனிதன் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை என்றேன். என் கணவர் என்னை சமாதானப்படுத்த நிறைய முயற்சி செய்தார். பாயல், நீ தவறாக புரிந்து கொள்கிறாய். ரியாவும் என் மகள்தான். தயவு செய்து ஒரு முறை நான் சொல்வதை கேட்க முயற்சி செய் என்றார். பிறகு என் கணவர் என்னிடம், சில மாதங்களுக்கு முன்பு ரியாவிடம் ஒரு தவறு நடந்துவிட்டது. நான் என் தந்தையின் கடமையை மட்டுமே செய்து வருகிறேன். ரியா ஒரு பையனை காதலித்தாள். ஒரு நாள் அந்த பையன் ரியாவை தனது பிறந்த நாள் விழாவிற்கு அழைத்து அவளது பானத்தில் போதை மருந்து கலந்து விட்டான். அதன் பிறகு அவனும் அவனது நண்பர்களும் ரியாவை தவறாக பயன்படுத்திவிட்டு அவளை சாலையில் தூக்கி வீசிவிட்டனர். அதே இரவு எனக்கு ஒரு தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அதில் ஒரு பெண் அவளது வீட்டிற்கு முன்னால் ஒரு பெண் மயக்கமடைந்த நிலையில் கிடப்பதாகவும் அவளுக்கு உங்கள் எண் மட்டுமே நினைவில் இருப்பதாகவும் கூறினார். நான் நள்ளிரவில் ரியாவை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அவள் இருந்த நிலையில் நான் அந்த நேரத்தில் உன்னிடம் முழு உண்மையை சொல்லியிருந்தால் நீ அதை தாங்கியிருக்க மாட்டாய். அதனால் இந்த விஷயம் எனக்கும் ரியாவுக்கும் மட்டுமே ரகசியமாக இருந்தது. சில காலத்திற்கு பிறகு ரியா என்னிடம் தான் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னாள். இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் ரியாவின் பெயர் கெட்டுவிடும். அதனால் நான் அமைதியாக ஒரு மருத்துவரை வீட்டிற்கே அழைக்க தொடங்கினேன். ரியாவிற்கு சில நாட்களாக அதிக இரத்தப்போக்கு ஏற்படுகிறது. அதனால் தான் நீ அவளது அறைக்கு செல்லும் போது அவள் தனது படுக்கை விரிப்பை எடுத்து துவைக்க செல்கிறாள். அவள், என் அம்மா தன் வாழ்க்கையில் நிறைய துக்கங்களை சகித்து கொண்டார். நான் அவருக்கு ஒரு புதிய துக்கத்தை கொடுக்க விரும்பவில்லை என்று சொல்கிறாள். சில நேரங்களில் ரியா இரவில் மிகவும் கவலைப்படுகிறாள். அதனால் தான் நான் அவளுடன் தூங்கச் செல்கிறேன். அதனால் அவளுக்கு இரவில் தனிமை உணர்வு ஏற்படாது. நான் அவளது உண்மையான தந்தை இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் ரியாவுக்கு ஒரு தந்தையின் அன்பை கொடுக்க முழு முயற்சி செய்கிறேன் என்றார். இதை கேட்டவுடன் என் காலடியில் இருந்த நிலம் நழுவி விட்டது. இன்று அங்கித் உயிரோடு இருந்திருந்தால் கூட அவர் ரியாவை இவ்வளவு நேசித்திருப்பாரா என்பது தெரியாது. என் இரண்டாவது கணவர் அவளை நேசிப்பது போல் நான் உடனடியாக அவரது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தொடங்கினேன். ஒரு நல்ல மனிதர் மீது இவ்வளவு மோசமான குற்றச்சாட்டை வைத்ததற்காக என் மீது எனக்கு வெறுப்பு ஏற்பட்டது. நன்றி.